பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ சொந்த ஊர்லேருந்து ஜாப்க்காக வெளியூர் ட்ராவல் பண்ணும்போது அது யாராக இருந்தாலும் அவங்களோட ஃபேமிலி ரிலேட்டடாக யோசிக்க தோணும். இன்னும் எத்தனை நாளுக்கு அப்புறம் சொந்த ஊருக்கு வருவோன்ற ஒரு எண்ணம் தோணும். அது ஒரு பிரிவோட தொடக்க வலி. அந்த வலி வேதனைகள் நிறைந்தது. குறிப்பாக தங்கச்சி கல்யாணம், சொந்த வீடு, பசங்களோட படிப்பு, கடன் கொடுக்க வேண்டிய பொறுப்புன்னு ஏகப்பட்ட கனவுகளோட வெளிநாடு போறவங்களோட வேதனைகளையும் ஏக்கங்களையும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதை சொல்லணும்னா உண்மையா அதை உணர்ந்தவங்க சொன்னாதான் சரியா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உண்மை கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனா நினைச்சதும் வீடியோ கால்லயோ ஆடியோ கால்லயோ பேசிக்கக்கூடிய வலியோ வேதனையோ இல்லாத கதை இல்லை இது. பிரிவோட, ஏமாற்றத்தோட, பசியோட கோரத்தை எதிர்த்து நின்று போராடிய najeeb அப்படிங்கிறவரோட யதார்த்த கதை தான். கேரளா மாநிலம் ஆழப்புழா ஆராட்டுப்புழாவை சேர்ந்தவங்க தான் najeeb. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சைனு அப்படிங்கிற பொண்ணு கூட கல்யாணம் ஆகுது. மணல் சுரங்க தொழிலாளியா வேலை பார்க்குற நஜீப்க்கு கொஞ்சம் கடன் இருக்கு. கடனை அடைச்சி சொந்த வீடு வாங்கணுங்கிறதான் ஒரே குறிக்கோள். இதுக்காக வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு முடிவு பண்றாரு najeeb. ரொம்ப நாள் முயற்சிக்கு அப்புறம் அவருக்கு சவுதி அரேபியால வேலை பார்க்குற வாய்ப்பு கிடைக்குது. najeeb நம்ம வாழ்க்கையை இனிமே மாறப்போகுது அப்படின்னு ஒரு பெரிய கனவோட சவுதிக்கு கிளம்புறாரு. najeeb வெளிநாடு கிளம்பும் போது அவர் மனைவி சைனு எட்டு மாசம் கர்ப்பமா இருக்காங்க. najeeb கூட ஹக்கீம் அப்படிங்கிறவரும் போறாரு கேரளால இருந்து. ரெண்டு பேரும் கேரளால இருந்து மும்பை போறாங்க. அங்க இருந்து ரியாத் போறாங்க. நஜீபும் ஹக்கீமும் ரியாத் ஏர்போர்ட்ல போய் இறங்குறாங்க. எல்லாமே புதுசா இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஏதோ சூப்பர் மார்க்கெட்ல வேலை, இனிமே லைஃப் சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிற எண்ணம் மட்டும் தான் இருக்கு. ஆனா கம்பெனி, எந்த ஏரியா, போன் நம்பர் அப்படின்னு எதுவுமே தெரியாது ரெண்டு பேர்த்துக்கும். ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்கும்போது அங்க அர்பாப் அப்படிங்கிற அரேபியர் ஒருத்தர் நஜீபையும் ஹக்கீமையும் கூட்டிட்டு போறாரு. அந்த அர்பாப் பாலைவனத்துக்குள்ள கூட்டிட்டு போறாரு. நஜீபுக்கு ஒண்ணுமே புரியல எங்க போறோம்னு. ஏன்னா சுத்தி எந்த கட்டிடமும் இல்ல, பாலைவனமா இருக்கு. பயணத்தோட தூரம் போக போக najeeb பயண அசதியில லைட்டா கண்ணை மூடி தூங்கிடுறாரு. இனி கஷ்டம் இல்ல, கடன் இல்ல, சீக்கிரமா சொந்த வீடு வாங்கிடணும்னு கனவோட போயிட்டு இருக்காரு. திடீர்னு முழிச்சு பார்த்தா கூட இருந்த ஹக்கீமை ஒரு இடத்துல இறக்கி விடுறாங்க. இது ஏதோ சிக்கலை நோக்கி போயிட்டு இருக்குங்கிறது மட்டும் நஜீப்க்கு புரிய ஆரம்பிக்குது. நஜீபை மட்டும் தூரமா ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த பாலைவன ரோட்ல ட்ரக் மாதிரியான ஒரு கார்ல கூட்டிட்டு போறாரு அந்த அர்பாப். பாலைவனத்துக்கு நடுவுல இருக்க ஒரு கால்நடை பண்ணைக்கு அர்பாப் கூட்டிட்டு போய் ஒருத்தர் கிட்ட நஜீபை விடுறாரு. najeeb யோசிக்கிறாரு, இங்க என்ன வேலை, எங்க தங்க போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போதான் najeeb கண்ணுல அங்க இருக்க ஆணுங்களோட கூட்டம் தெரியுது. ஏர்போர்ட்ல இருந்து கார் ஏறும்போது najeeb கிட்ட இருந்து பாஸ்போர்ட் வேற அந்த அரேபியர் வாங்கி வச்சுக்கிட்டாரு. சோ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நஜீப்க்கு புரிய வருது, அங்க இருக்க ஆடெல்லாம் மேய்க்கிறது தான் தன்னோட வேலை அப்படிங்கிறது. அந்த அரேபியர் நஜீபை ஒரு அடிமையா தான் ட்ரீட் பண்றாரு. ஆடு மேய்க்கிறது, அதுக்கு சாப்பாடு வைக்கிறது, ஆட்டு தொட்டியில கட்டுறது, ஒட்டகம் மேய்க்கிறது அப்படின்னு எல்லா வேலையும் பாக்குறதா நஜீபோட வேலை. இது எல்லாமே நஜீப்க்கு புதுசா இருக்கு. அந்த பாலைவனத்துக்கு நைட்ல தான் போறாரு. அங்க இருக்க ஒரு மனுஷரை பார்த்து najeeb பயந்துடுறாரு. அந்த மனுஷன் நஜீபை பார்த்து சிரிக்கிறாரு நக்கலா, நீயும் இங்க வந்து மாட்டிக்கிட்டியா அப்படிங்கிற ஒரு சிரிப்பு. அடுத்த நாள் நஜீபுக்கு பாத்ரூம் போகணும். ஆனா அந்த பாலைவனத்துல பாத்ரூம் எங்கேயுமே கிடையாது, வெட்ட வெளியில தான் பாத்ரூம் போகணும். சரின்னு najeeb ஆட்டு தொட்டி பக்கத்துல பாத்ரூம் போயிட்டு ஆட்டு தொட்டியில இருக்க தண்ணியில கழுவிக்கலாம்னு போறாரு. தண்ணி எடுத்து கழுவுறாரு. najeeb முதுகுல ஒரு வேகமா அடி விழுது. அங்க பாத்ரூம் போனாலும் தண்ணி யூஸ் பண்ணக்கூடாதாம். அங்க இருக்க கல்லு வச்சுதான் கிளீன் பண்ணுவாங்களாம். கேரளால ஃபுல்லாவே எல்லாத்துக்கும் தண்ணி யூஸ் பண்ணிட்டு இங்க அத்தியாவசியத்துக்கே தண்ணி இல்லைங்கிறது நஜீபால தாங்கிக் கொள்ளவே முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. நஜீப்க்கு சாப்பாடு என்னவா இருக்கும்னா குபூஸ் மட்டும் தான். ஒன்னு அதை தண்ணியில தொட்டு சாப்பிடணும், அப்படி இல்லைன்னா ஆட்டுப்பால்ல தொட்டு சாப்பிடணும். ஆட்டுப்பாலும் சாதாரணமா இல்லாம அதுல ஒரு ஸ்மெல் வந்துகிட்டே தான் இருக்கும். அங்க வேற வழியே இல்லாம அதை தான் சாப்பிட்டாகணும். மூணு வேளையுமே குபூஸ் மட்டும் தான் சாப்பாடு நஜீப்க்கு. தண்ணி கூட ஆட்டுக்கு வைக்கிற தண்ணி தான் நஜீபும் குடிக்கணுமா. நஜீப்க்கு எப்படியாச்சும் அங்கிருந்து தப்பிக்கணும். ஆனா அங்க இருக்க இடம் ஃபுல்லாவே பாலைவனம் தான். ஒரு நாள் அர்பாப் கூப்பிட்டு பைனாகுலர்ல பார்க்க சொல்றாரு. najeeb என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ஆடு எங்கன்னா போனா அதுல பார்த்து கூட்டிட்டு வரணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரு. ஆனா அதான் கிடையாது. அர்பாப் என்ன சொல்றாருன்னா, நீ எங்கன்னா தப்பிச்சு போகணும்னு நினைச்சா இதுல பார்த்து உன்னை சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி துப்பாக்கி காமிக்கிறாரு. அது சும்மா துப்பாக்கியா இருக்கும்னு najeeb நினைக்கிறதுக்குள்ள ஒரு ஆட்டை சுட்டு காமிக்கிறாரு அந்த அர்பாப். நஜீப்க்கு எப்படியாச்சும் அங்கிருந்து தப்பிக்கணும். நஜீப்க்கு ஹக்கீமையும் கூட கூட்டிட்டு போகணும்ன்ற ஒரு எண்ணம் தான். ஆனா ஹக்கீம் எங்க இருக்காருன்னே தெரியாது நஜீப்க்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹக்கீம் எங்க இருக்காருன்னு தெரிய வருது. அவனும் இதே மாதிரி ஒரு ஆடு மேய்க்கிற இடத்துல தான் மாட்டிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது நஜீப்க்கு. பெருசா பார்த்து பேசிக்கலாம் முடியாது. அப்படி மீறி பேசினா அர்பாப் பெல்ட்டாலே அடிப்பாராம். அதையும் மீறி எப்போவாச்சும் najeeb ஹக்கீமை பார்த்து பேசுவாராம். கவலைப்படாத, இங்க இருந்து போயிடலாம் மட்டும் தைரியம் சொல்லிட்டு najeeb வந்துருவாராம். najeeb இருக்க பாலைவனத்துக்கு தண்ணி லாரியும் கோதுமை போடுற லாரியும் மட்டும் தான் வருமாம். அப்பவும் அர்பாப் கூடவே இருக்கிறதால எதுவுமே யார்கிட்டயுமே பேச முடியாதாம். இப்படியே மூணு வருஷம் ஓடிடுது. குளிக்காம, தண்ணியை பார்க்காம, ட்ரெஸ் மாத்தாம ஆடுகளை மேய்க்கிற வேலை. இந்த மூணு வருஷத்துல ஒரே ஒரு டைம் தான் தன்னோட மனைவிக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பாலைவனத்துல ஆடு மேய்க்கிறது தான் தன்னோட வேலை, நான் ஒரு அடிமையா மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாத்து அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதியிருக்காரு. அந்த லெட்டரை படிச்சுட்டு அவங்க மனைவி உயிரையே விட்டுறலாம்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் தான் அவங்க வயிற்றுல ஒரு ஜீவன் இருக்குங்கிறது ஞாபகம் வருது. நஜீப்க்கு அவர் மனைவி எப்படி இருக்காருன்னு தெரியாது, என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அங்க najeeb ஆட்டு மந்தை கூடவே இருந்து இருந்து நஜீபும் ஒரு ஆடாவே மாறிட்டாருன்னு தான் சொல்லணும். அங்க குளிக்கவே முடியாது அப்படிங்கறதால நஜீபோட இருந்து ஆட்டோட ஸ்மெல் தான் வருமா. நஜீபுக்கு மாத்திக்க கூட துணி கிடையாது. நஜீபை பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்குமா. சாப்பாடு இல்லாம, குளிக்காம, முடியெல்லாம் வெட்டாம, தாடி வயிறு வர இருக்குமா. najeeb கண்ணாடி பார்த்ததே கிடையாதான். najeeb படுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. பாலைவன மண்ணுல தான் தூங்கணும். இப்படியே நாட்கள் கடக்குது. ஒரு கஷ்டம்னா நம்ம யார்கிட்டனா சொல்லி அழுதா அது கொஞ்சம் பாரம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நஜீப்க்கு பேச கூட அங்க ஆள் கிடையாது. ஆட்டிக்கிட்ட தான் ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்பாரா najeeb. இப்போ இப்ராஹிம் அப்படின்னு ஒருத்தர் இந்த பாலைவனத்துல ஹக்கீம் கூட வேலை செய்ய வராரு. அவருக்கு பாலைவனத்தை பத்தி கொஞ்சம் புரிதல் இருக்கு. இப்போ ஹக்கீம், இப்ராஹிம், najeeb மூணு பேரும் அங்க இருந்து தப்பிக்க பிளான் பண்றாங்க. ஒரு நாள் அர்பாப் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லி போறாரு. அன்னைக்கு நைட் தான் தப்பிக்க ஒரே வழின்னு najeeb கிளம்பிடுறாரு. மூணு பேரும் பாலைவனத்துல ரொம்ப நாளா இருந்ததால வழி மறந்துடுறாங்க. சாப்பாடு தண்ணி எதுவுமே கிடையாது. ரெண்டு நாளைக்கு ஹக்கீம் பாதி வழியிலே இறந்துடுறாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம நஜீபும் இப்ராஹிம் தொடர்ந்து ஓடுறாங்க பாலைவனத்துல. இப்ராஹிமும் பாதி வழியிலே இறந்துடுறாரு. najeeb அந்த பாலைவனத்துல இருந்து தப்பிக்கும் போது நிறைய சவால்களை சந்திக்கிறாரு. எப்படியோ ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் அங்க இருந்து மெயின் ரோட பாத்துடுறாரு. அந்த மெயின் ரோட்ல போயிட்டு லிஃப்ட் கேக்குறாரு. ஆனா நஜீபோட தோற்றத்தை பார்த்துட்டு யாருமே அவருக்கு லிஃப்ட் கொடுக்கல. ஒரு நாள் ஃபுல்லாவே அதே ரோட்ல இருக்கிறாரு. அடுத்த நாள் ஒரு அரேபியர் நஜீபை காப்பாத்தி அல்பத்தாவுக்கு கூட்டிட்டு போய் விடுறாங்க. அல்பத்தால மலையாளிகளுக்கு ஹெல்ப் பண்ற குஞ்சிகாவை மீட் பண்றாரு najeeb. நஜீபோட கதையை கேட்டுட்டு najeeb எப்படியாச்சும் மீண்டும் கேரளத்துக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு குஞ்சிகா ஹெல்ப் பண்றாரு. குஞ்சிகா கூட இருக்கும்போது ஹமீதுன்னு ஒருத்தரை மீட் பண்றாரு najeeb. ஹமீத் najeeb ரெண்டு பேருமே சிறைசாலைக்கு வெளில ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அவங்கள சிறைசாலைக்குள்ள போடணும்னு. என்னடா இவனுங்க லூசு பையலங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
இருக்கிறீங்களா? அதான் கிடையாது. அமித் najeeb ஆசைப்பட்ட மாதிரியே அவங்கள சின்ன சிறையில போடுறாங்க. அங்க அவங்க கதையை கேட்டு பலரும் துக்கம் அனுசரிக்கிறாங்க. அங்கவே பெரிய சிறை இருக்கு. அந்த பெரிய சிறையில ஹமீதையும் நஜீபையும் போடுறாங்க. பெரிய சிறையில ரெண்டு விஷயம் நடக்குமாம். என்னன்னா வெளிநாட்டுல இருந்து வந்து கைதியா போறவங்கள அந்த நாட்டு தூதர்கள் வந்து அவங்களுக்கான பாஸ்போர்ட் விசாலாம் ரெடி பண்ணி அவங்க நாட்டுக்கே திரும்பி அனுப்பி வைப்பாங்களாம். அந்த பெரிய சிறையில இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நடக்குமா. என்னன்னா தொழிலாளி சிறையில இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்களோட முதலாளி எல்லாம் வந்து திரும்ப அடிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்களாம். பேசிக்கா ஏன் எல்லாம் சிறைக்கு வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா முதலாளியோட டார்ச்சர் தாங்க முடியாம தான். அது மாதிரி ஹமீதோட முதலாளி வந்து பாக்குறாரு, ஹமீத் மாட்டிக்கிறாங்க, ஹமீதை அடிச்சு கூட்டிட்டு போயிடுறாங்க. நஜீபுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. ஹமீத் போன அடுத்த நாள் தூதர் வந்து ஹமீத் பேரை கூப்பிடுறாங்க. ஆனா அங்க ஹமீத் கிடையாது. அடுத்த வாரம் நஜீபோட முதலாளியும் வராரு. நஜீப்க்கு கை காலெல்லாம் நடுங்குது. ஆனா நஜீபை கூட்டிட்டு போல. அப்போதான் நஜீப்க்கு புரிய வருது அவரை ஏர்போர்ட்ல கடத்தப்பட்டு அடிமையாக்கிட்டாங்க அப்படின்ட்டு. அதே நேரத்துல நஜீபோட விசா வேற கம்பெனி பேர்ல இருக்கு அப்படிங்கிறதும் இந்திய தூதரகம் மூலியமா அவருக்கு விசா மாற்றப்பட்டு சவுதி அரேபியால இப்படி மாட்டிக்கிட்டவங்க எல்லாம் ஒரு பிளைட்ல இந்தியா வராங்க. இதுதான் aadujeevitham கதை. பெஞ்சமின் தான் இந்த aadujeevitham கதையை எழுதியிருக்காரு. இரண்டாயிரத்தி ஒன்பதுல கேரள அரசாங்கமோட சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்காங்க இந்த aadujeevitham நாவலுக்கு. இப்போ இந்த கதை படமாக்கப்பட்டு இருக்கு. najeeb கேரக்டர்ல பிருத்திவிராஜ் நடிச்சிருக்காரு. டைரக்டர் பிளஸி தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இது ஒரு படத்தோட கதைன்னு சொல்லி சுருக்கிட முடியாது. ஏன்னா இந்த கதைக்கு பின்னாடி ஒரு மனிதரோட வாழ்க்கை இருக்கு, ஒரு ஜீவிதம் இருக்கு. இதை தான் இப்போ ஆடு ஜீவிதமா உங்க கண்ணு முன்னாடி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. நீங்க aadujeevitham பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.